Praise the Lord. நம்முடைய ஆண்டவருக்கு கனமும் மகிமையும் உண்டாவதாக. அவர் நல்லவர், இரக்கமுள்ளவர், கிருபை நிறைந்தவர், நம் எல்லாரையும் அதிகமாக நேசிக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இந்த காலை நேரத்திலும் கூட நாம் தியானிக்கும்படியாக கொரிந்தியருக்கு எழுதப்பட்டதான முதல் நிரூபம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள். இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. அப்படியே ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் என்றும் ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாயிருக்கிறது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றும் எழுதியிருக்கிறது. இந்த உலகத்தில் உலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. ஆம், இந்த உலக ஞானம் தேவனுக்கு முன்பாக எடுபடாது, தெய்வீக காரியங்களுக்கு பிரயோஜனப்படாது. ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார். ஞானிகள் எவ்வளோ தந்திரவாதிகள், தந்திரமான காரியங்களை செய்கிறார்கள். இன்றைக்கு மதவாதிகளை பாருங்கள், நம்முடைய தேசத்தை ஆளுகிறவர்களை பாருங்கள், எவ்வளவு தந்திரமான காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் ஞானிகளை, தங்களை ஞானிகள் என்று நினைக்கிறவர்களை அவர்களுடைய தந்திரத்தில் ஆண்டவர் பிடிக்கிற கர்த்தராக இருக்கிறார். ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாயிருக்கிறது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. ஆம், உண்மையாகவே எவ்வளோ சிந்திக்கிறார்கள். மற்றவர்களை எப்படி உபத்திரவப்படுத்தலாம், என்ன செய்யலாம், என்னென்ன செய்யலாம் என்றெல்லாம் எவ்வளோ சிந்திக்கிறார்கள். ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாயிருக்கிறது. ஏனென்றால் கர்த்தரின் யோசனை தான் நிலை நிற்கும் என்று பார்க்கிறோம். ஆகவே உலக ஞானம் தேவனுக்கு விரோதமான பகை என்கிறத இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அறிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் முதல் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று வசனங்களில் சொல்லும்போது, ஞானி எங்கே, வேதபாரகன் எங்கே, இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரிகள் எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? ஞானி எங்கே, வேதபாரகன் எங்கே, இப்பிரபஞ்சத்து தர்க்க சாஸ்திரி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? எப்படியெனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாமல் இருக்கிறது. இந்த உலக ஜனங்களுக்கு சுய ஞானம் இருக்கிறது. அந்த சுய ஞானத்தினாலே அவர்கள் தேவனை அறியாதிருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. சுவிசேஷம் கொடுக்கிறார்கள், தேவ பிள்ளைகள் பிரசங்கம் கொடுக்கிறார்கள்.
அது உலக ஜனங்களுக்கு பைத்தியமாக தோன்றுகிறது. அந்த பிரசங்கத்தினால ஆண்டவர் ஆத்துமாக்களை ரட்சித்து தம்மிடமாக சேர்த்து கொள்ளுகிற கர்த்தர் என்று பார்க்கிறோம். ஆகவே ஆ ஞானிகளுடைய தந்திரத்தில் கர்த்தர் அவர்களை பிடிக்கிறார். பாருங்கள், ஞானிகள் என்ன செய்கிறார்கள்? ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாயிருக்கிறது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கேற்ற சிந்தை உள்ளவர்களாக, கர்த்தருக்கேற்ற காரியங்களை நடப்பிக்கிறவர்களாக, அவர் சித்தம் செய்கிறவர்களாக அருமையான தேவ பிள்ளைகளாகிய நாம் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். மிகவும் அருமையான இந்த நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், எங்களை அதிசயமாய் நடத்துகிறவர், அற்புதமாய் நடத்துகிறவர். உம்முடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாய் இருக்கிறபடினால் உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.